இன்றைய முக்கிய செய்திகள். பாரத பெருந்தலைவர் தமிழக முன்னாள் முதல்வர் ஐயா காமராஜர் அவர்களை இழிவாக பேசிய முக்தார் அகமதுவை உடனடியாக கைது செய்யக்கோரி நெல்லை காமராஜர் மக்கள் முன்னேற்ற சங்கத் தலைவர் சார்லஸ் சாலமோன் மற்றும் துணைத் தலைவர் மா சார்லஸ் ராஜா தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் மூலைக்கரைப்பட்டி தெற்கு பஸ் நிலையம் அருகில் நடைபெற்றது. இதில் சங்க செயலாளர் டேவிட் ராஜ், துணைத் தலைவர் சக்சஸ் புன்னகை, துணை பொருளாளர் இமானுவேல் ஆசீர், வழக்கறிஞர் ஆண்டோனி பிஏபிஎல், அருள்மணி, சாம் கிறிஸ்டோபர், துரைராஜ், சீலன், நாராயணன், Abraham, Ramesh, James Antony Raj, Bela Thangaraj, Koil Raj ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கைது செய். தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய். முக்தாரை கைது செய். தூண்டாதே, தூண்டாதே, வன்முறையை தூண்டாதே, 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 வன்முறையை தூண்டாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். முக்தார் அகமதை கைது செய்யும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம். முக்தாரை கைது செய்யும் வரை விடமாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, கைது செய், கைது செய். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. கைது செய், கைது செய். முக்தார் அகமதை கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம். முக்தார் அகமதை கைது செய்யும் வரை விடமாட்டோம்.